natrinai padal. பாலை பாலைத் துயர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை மெலிந்த தலைமகள் சொல்லியது. நெஞ்சினால் பொருள் வலிக்கப்பட்டு ஆற்றானாய தலைமகன் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள் தலைமகன். ஐதே கம்ம இவ் உலகு படைத்தோனே. வை ஏர் வால் எயிற்று உள் நுதற் குறுமகள். கை கவர் முயக்கம் மெய் உரத் திருகில். ஏங்கு உயிர்ப்பட்ட வீங்கு முலை அகம். துயில் இடைப் படூஉம் தன்மையது ஆயினும். வெயில் வெய்திற்ற பரல் அவல் ஒதுக்கில். கணிச்சியில் குழித்த குவல் நண்ணி. ஆன் வழி படுந தோண்டிய பத்தல். யானை இன நிரை வெளவும். கானம் திண்ணிய மலை போன்றிசினே. கூர்மையாயெழுந்த வெளிய பற்களையும் ஒள்ளிய நெற்றியையுமுடைய இளைமையுற்ற தோழீ! நம் காதலர் தாம் கையாலணைத்து முயங்கும் புணர்ச்சியானது மெய்யிலே பொருந்த வேண்டாவென்று மாறுபடுதலானே ஏங்குகின்ற உயிர்த்தலோடு பொருந்திய பருத்த கொங்கையையுடைய என் மெய்யானது இனித் தனியே கிடந்து துயிலுவதனாலே துன்பப்படுந் தன்மையதாயிராநின்றது எனினும்; வெயிலால் வெப்பமுற்ற பரல்மிக்க பள்ளத்தின் ஒரு புறத்திலே குந்தாலியார் குழித்த கிணற்றை அடைந்து பசுவின் நிறையைப் பாதுகாக்கும் ஆயர் பறித்த சிறுகுழியிலுள்ள நீரை யானை வரிசையாகச் சென்று உண்ணா நிற்கும். அவர் சென்ற கானமானது திண்ணிய மலை போல அழியாத தன்மையதாய் நின்று கருதுகின்ற எனக்கு அச்சத்தைத் தாரா நின்றது. அத்தகைய அந்தக் கொடிய சுரமுற்ற பாலை நிலத்தினைப் படைத்த கொடியோன்றானும் அதன்கட் பையச் சென்று நனி துன்புற்று வருந்துவானாக. natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. காதலரின் பிரிவால் வாடும் தலைவி, அவரது அணைப்பின் இனிமையை இழந்து தனிமையில் வாடுகிறாள். வெம்மையான பாலை நிலத்தில் யானைகள் நீர் அருந்தும் கிணற்றை நினைத்து காதலரின் துன்பத்தை எண்ணி வருந்துகிறாள். கொடுமையான பாலை நிலத்தை உருவாக்கியவரை அவள் சபிப்பதாக பாடல் முடிகிறது. காதலின் பிரிவுத் துயரையும் பாலை நிலத்தின் கொடுமையையும் பாடல் உணர்த்துகிறது.